அது நீங்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் என்னட்ட கேட்டிருக்காங்க, சிவில் வழக்குன்னா இழுத்தடிக்குமா, எத்தனை வருஷத்துக்குள்ளே முடியும், ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு தீர்ப்பு வந்துருமான்லாம் நக்கல் கூட பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்காது. ரெண்டாயிரத்தி ஏழில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு விதியை கொண்டு வந்திருக்கிறாங்க, Tamil Nadu case flow management in subordinate courts rules. இந்த விதிகளில் இரண்டாவது விதியில் வழக்குகளை நான்கு விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் ட்ராக் ஒன் அப்படின்ற பட்டியலில் சில வழக்குகளான்னா ஜீவனாம்சம் கேட்கக்கூடிய வழக்கு, குழந்தைய வந்து யாருடைய கஸ்டடியில் இருக்கணும் அப்படின்னு தத்தெடுப்பு தொடர்பான வழக்கு, வாடகை தொடர்பான வழக்கு, வாரிசு சான்றுகள் தொடர்பான வழக்கு, பணம் தொடர்பான வழக்கு, அப்புறம் இடைக்கால மனுக்கள் மேலே அதனுடைய உத்தரவின் மேலே போகக்கூடிய அப்பீல்கள் சிஎம்ஏ, அப்புறம் ஓபின்னு சொல்லுவாங்க அசல் மனுக்கள், அதை வந்து ஒரு நீதிமன்றத்திலேருந்து இன்னொரு நீதிமன்றத்திற்கு மனுவை வழக்கை மாற்றணும்னு கேட்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர் ஓபிகள், அப்புறம் மனநிலை பாதித்தவர்கள் சம்மந்தமாக கேட்கக்கூடிய மென்டல் ஹெல்த் ஓபி, அப்புறம் வழக்கு நடக்க வசதி இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான மனுக்கள், பாப்பர் மனுக்கள், இதெல்லாம் வந்து ட்ராக் ஒன்றில் வருது. இந்த ட்ராக் ஒன் வழக்குகளை ஒன்பது மாதத்திற்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு இருக்குது. இரண்டாவது பட்டியல் ட்ராக் டூ. இந்த ட்ராக் டூ வழக்குகளை பன்னெண்டு மாதத்திற்குள்ளே முடிக்கணும். அது என்னலாம்னு பார்த்தீங்கன்னா, முதல் வழக்கு அந்த ஒரிஜினல் வழக்கினுடைய தீர்ப்பின் மேலே நம்ம தாக்கல் செய்யக்கூடிய நிறைவேற்றுதல் மனுக்கள், அப்புறம் விவாகரத்து மனுக்கள், அப்படி இடைக்கால உறுத்து கட்டளை கேட்கக்கூடிய மனுக்கள் ஸ்டே பெட்டிஷன்ஸ், அப்புறம் ஆக்கிரமிப்புல நீக்க நீக்க கேட்குற வழக்குகள், எடுப்பு தொடர்பான அதில் இழப்பீடு தொடர்பான வழக்குகள், மோட்டார் வாகன விபத்து இழப்பீடு தொடர்பான வழக்குகள், அப்புறம் பொது கட்டடங்களிலிருந்து வெளியேற்ற கவர்மெண்ட் தாக்கல் செய்யக்கூடிய வழக்குகள், இல்லை கவர்மெண்ட்டுக்கு எதிராக தாக்கல் செய்யக்கூடிய வழக்குகள், அப்புறம் ஆர்பிட்ரேஷன் மூலமாக நிதி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய வழக்குகள், இது எல்லாமே பன்னெண்டு மாதத்திற்குள்ளே முடிக்கணும். அடுத்து ட்ராக் மூணு, அதில் வந்து இருபத்தி நாலு மாதங்கள், அதாவது இரண்டு வருடத்துக்குள்ளே முடிக்க வேண்டிய வழக்குகள் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, பாகப்பிரிவினை வழக்குகள், சொத்து யாருக்கு பாத்தியமான விளம்பை கேட்கக்கூடிய வழக்குகள், டெக்ளரேஷன் வழக்குகள், கிரை ஒப்பந்தம் மூலமாக எழுதிய ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் வழக்குகள், கீழ்கோர்ட்டு தீர்ப்பிற்கு மேலே நம்ம போ போய் நடத்தக்கூடிய அப்பீல் வழக்குகள், மான நஷ்டம், அப்புறம் இழப்பீடு கேட்கக்கூடிய வழக்குகள், அடுத்து பாதை வசதி உரிமை தொடர்பான வழக்குகள், காப்பிரைட், பேட்டன்ட், ட்ரேட்மார்க், அப்புறமா இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அறிவுசார் சொத்துரிமை சா தொடர்பான வழக்குகள், நொடிப்பு நிலை இன்சால்வன்சி வழக்குகள், அப்புறம் பதிவேடுகளில் திருத்தம் மாற்றம் சேர்க்கை செய்ய கேட்கக்கூடிய வழக்குகள், கணக்கு வழக்கு பதிவேடுகள் தொடர்பான வழக்குகள், இந்த வழக்குகள் எல்லாம் இரண்டு வருடத்திற்குள்ள இருபத்தி நாலு மாதத்திற்குள்ள முடிச்சிருக்கணும். இந்த track one, track two, track three இந்த மூணுலேயும் வராத மற்ற எல்லா வழக்குகளையும் ட்ராக் ஃபோரில் சேர்க்குறாங்க. அந்த ட்ராக் ஃபோர் வழக்குகளும் இரண்டு வருடத்திற்குள்ளே முடித்தாகணும்.
இதோடு சேர்த்து இந்த விதிகளில் இன்னும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வேறு அல்லது வேறு விதிகளில் அல்லது வேறு நீதிமன்ற தீர்ப்புகளில் இத்தனை நாளைக்குள்ளே இந்த வழக்குகளை முடிக்கணும் அப்படின்னு எதுவும் இருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்தை தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். உதாரணமாக சொன்னோன்னா அப்பீல் அப்பீல் மனுக்களை அறுபது நாட்களுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றது உரிமையல் விசாரணை முறை சட்டத்தில் இருக்குது. ஆனால் இங்கே ட்ராக் த்ரீயில் இருபத்தி நாலு மாதங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அறுபது நாட்கள் அப்படின்றத தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். இதோட தரப்பினர்கள் இந்த காலகட்டத்திற்கு முன்னாடியே எங்கள் வழக்கை முடிக்கணும் அப்படின்னு கேட் கேட்டுக்கொண்டால் அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இந்த விதிகளில் இருக்குது. இந்த விதிகள் இயற்றப்பட்ட பின்னாடி சில பேர் என்ன செஞ்சாங்கன்னா, எங்களுடைய வழக்குகள் ரொம்ப நாளாக நீதிமன்றத்தில் இழுத்தடிக்கிறாங்க, அதனால் அந்த வழக்குகளை சீக்கிரம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு செய்து உயர்நீதிமன்றம் சீக்கிரமாக நடத்தி கொடுங்கன்னு சில தீர்ப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. பாலகிருஷ்ணன் எதிர் ஜெயபால், வி எஸ் சுப்பிரமணியன் என்கிற செந்தில் எதிர் புனிதா, வின்சென்ட் சார்லஸ் எதிர் மகராஜன், இந்த வழக்குகளில் எல்லாம் இந்த விதியின் அடிப்படையில் வழக்கை இத்தனை மாதத்திற்குள்ளே நடத்தி முடிக்கணும் அப்படின்னு ட்ரையல் கோர்ட்டுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அதனால் சட்டத்தில் ஒவ்வொரு வழக்கையும் எவ்வளோ நாளில் முடிக்கணும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அது உங்களுக்கும் எனக்கும் கூட இப்போ தான் ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னால் தான் தெரிய வந்தது. அதே மாதிரி நீதிபதிகளுக்கும் கூட இந்த ரெண்டாயிரத்தி ஏழு உடைய விதிகள் தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால் நம்ம இந்த விதிகளை குறிப்பிட்டு எங்களுடைய வழக்கை நீங்கள் எவ்வளோ நாளைக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றது நம்ம நீதிமன்றத்திலேயுமே கேட்க முடியும். இந்த விதிகளில் இந்த வழக்குகள் மட்டும் இல்லாமல் சம்மன்கள் சார்பு செய்கிறதுக்கும் ஒரு தேதிகளை நிர்ணயிச்சிருக்கு. ஒரே மாவட்டத்திற்குள்ளே இருந்தால் இருபத்தோரு நாளுக்குள்ளே சம்மன் அனுப்பியிருக்கணும். அதே மாநிலத்திற்குள்ளே இருந்தால் முப்பது நாட்களுக்குள்ளே சம்மன்கள் அனுப்பணும். இதை தாண்டி வாய்தா வந்து போட முடியாது. அதே மாதிரி தீர்ப்பு ஆன பின்னாடி நகல் மனு கேட்டால் முப்பது நாட்களுக்குள்ளே நகல் ம நகல் மனு வந்து அந்த தீர்ப்பு நகலை வந்து வழங்கிடணும். ஒரு தீர்ப்பில் இருந்து மேல்முறையீடு போகிறதாக இருந்தால் இந்த விசாரணை நீதிமன்றம் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு இருபது நாட்களுக்குள்ளே அந்த வழக்கு கட்ட அனுப்பி வைக்கணும். இதெல்லாம் விதிகளில் இருக்குமே தவிர நடைமுறையில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. உதாரணமாக இதே விதிகளில் மூணு ஏ மற்றும் மூணு சி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு அரசுக்கு எதிரான வழக்கில் சம்மன்கள் மற்றும் பிராது மனு நகல்களை அரசாங்க வழக்கறிஞரிடமே கொடுத்து விடலாம். அவர் பெற்றுக்கொண்டதை அரசுக்கு சம்மன் சார்பு செய்யப்பட்டதாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதே விஷயம் உரிமையல் விசாரணை முறை சட்டம் கட்டளை இருபத்தி ஏழு விதி நாலிலும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உயர்நீதிமன்றம் தவிர்த்து வேறு எந்த நீதிமன்றத்திலும் அரசு வழக்கறிஞர்கள் இதை செய்வது கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய காரணம், வட்டாட்சியருக்கோ இல்லைன்னா மாவட்ட ஆட்சியருக்கோ சம்மன் போனால் தான் அரசு வழக்கறிஞரை தொடர்பு கொள்கிறாங்க. அரசு வழக்கறிஞரே சம்மன் வாங்கிக்கிட்டு அவங்கள கூப்பிட்டா கூட வர்றது கிடையாது. ஸோ இது மாதிரி விதியில் இருந்தாலும் நடைமுறைப்படுத்த முடியாத அளவு சிக்கல் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு எந்த ஒரு வழக்கு அரசுக்கு எதிராக தாக்கல் செய்தால் இரண்டு மாதத்திற்கு முன்னாடியே அரசாங்கத்திற்கு அறிவிப்பு கொடுத்து காத்திருந்து அதற்கப்புறமா தான் வழக்குக்கு நம்பர் கொடுக்க முடியும். அப்படி தான் பிரிவு உரிமையல் விசாரணை முறை சட்டம் பிரிவு எண்பதில் சொல்லப்பட்டிருக்கு. அதே பிரிவு எண்பது உப உட்பிரிவு ரெண்டில் வழக்கு தாக்கல் செய்தவருக்கு வழக்கு பரிகாரம் அவசியமாக தேவைப்படுறப்போ அந்த அறுபது நாட்கள் காத்திருப்பிலிருந்து நீதிமன்றம் விலக்களிப்பு செய்யலாம் அப்படின்னு இருக்குது. அதன் அடிப்படையில் தான் அந்த அறுபது நாட்கள் கா நோட்டீஸ் பீரியட் இல்லாமல் வழக்கை வந்து பிரிவு எண்பது சப்கிளாஸ் டூவின் கீழே நீதிமன்றம் நம்பர் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இப்படி அறுபது நாள் விலக்களிப்பு செய்த பின் செய்த பின்னாடி மறுபடியும் அரசு தரப்புக்கு சம்மன் அனுப்புறதுக்குன்னு ஒரு மாதம் தள்ளி வாய்தா போடுவாங்க. இது எதுக்கு? இது அவசியம் இல்லாமல் இப்படி வாய்தா போட வேண்டிய தேவை என்ன இருக்குது? அதே தான் கட்டளை இருபத்தி ஏழு விதி நாலில் அரசு தரப்புக்கு சம்மன் பிரார்த்தனைகளை அரசாங்க வழக்கறிஞரிடமே கொடுத்து விடலாம்னு இருக்குது இல்லையா? அப்போ நேரடியாக அரசாங்க வழக்கறிஞரிடமே அதே நாளில் கொடுத்து அவருக்கு பதில் போடுறதுக்கு மட்டும் வாய்தா கொடுக்கலாம். ஸோ ஏற்கனவே விலக்களிப்பு செய்த நாட்களை மறுபடியும் சம்மன் அனுப்புறதுக்கு கொடுக்கறது தேவையில்லாத காலதாமதம். இதை சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்னுடைய குரல் பதிவை பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்பவும் நன்றி. இன்னொரு பதிவில் இன்னொரு சிக்கலுக்கான தீர்வோடு சந்திக்கலாம். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதற்கான தீர்வை தேடித்தர முயற்சி செய்கிறேன். நன்றி.